கூட ஆள் இல்லாத நாதியா ஆயிட்டாயா. என்ன மறுபடியும் கூட்டு போகக்கூடாது ஐயா. ஐயா சதீஷ், ஐயா சதீஷ், நீ எங்க யாருக்கு என்னையும் உன் கூடயே கூட்டிட்டு போயா.
அப்பா,
ஒரு மலைக்கு தண்ணி கூட தர ஆள் இல்லையா. ஐயா சதீஷ்,
அப்பா, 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 எனக்கு ரொம்ப வலிக்குதுப்பா. கழுத்து துண்டா வலிக்குதுப்பா.
ஐயா சதீஷ்,
அப்பா, என்ன கொன்னுட்டாங்கப்பா.
அப்பா இருக்க ஐயா நீ எங்கப்பா இருக்க? நீ இல்லாத உலகத்துல உன்னால எப்படி வாழலாம்? எப்படிடா வாழ்வேன்? இந்த பாழா போன உலகத்துல ஐயா
அப்பா, என்ன கொன்னுட்டாங்கப்பா. நான் ரயில் அடிபட்டு சாகலப்பா. இந்த அன்புமணியும் அவங்க டீமு தான்ப்பா எங்களை வெட்டி கொன்னுட்டாங்க. அவங்கள சும்மா விடக்கூடாதுப்பா. அவங்கள சட்டத்தால தண்டிச்சே ஆகணும்ப்பா.
கொன்னுட்டாங்க ஐயா, உன்னை கொன்னுட்டாங்களா? விட மாட்டேயா, விடவே மாட்டேன். உன்னை கொன்னவன பழி வாங்காம விடவே மாட்டேயா. இந்த சட்ட போராட்டத்துல உன்னை கொலை பண்ண என் உயிரை போனாலும் விட மாட்டேயா, விட மாட்டேயா.
அப்பா, அப்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா. அப்பா, அப்பா.
ஐயா, ஐயா சாமி, ஐயா சாமி, சதீஷ், சதீஷ், ஐயா.
பண்ணியிருக்காங்க. வர நேரமும் போலையே சார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். அம்மா, உங்க பேரு?
அருண் சார்.
யூனிஃபார்ம் இல்லாம இருக்கீங்க.
New admission sir.
இவன் யாரு? என்னதை பண்ணா?
அவங்க மார்க்கெட்டில் ஒரே ரவுடித்தனம் பண்ணிட்டு அலையறான், கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு அலையறான். தீக்கிய உள்ளே கொண்டு போடுதுன்னு ஏதோ தலைவர் ஆளுன்னு சொல்கிறாயா.
தலைவர் ஆளா? யோ, தலைவர்கிட்ட பேசுவீங்களா? இன்னும் ரொம்ப வேண்டியவங்க தான். தலைவர் ஆள்னா விட வேண்டியதானையா? எஃப்ஐஆர் எது போட்டிருக்கீங்களா?
இல்லை சார்.
நீங்க போங்கப்பா, எஃப்ஐஆர்லாம் ஒன்றும் போட வேண்டாம். தலைவர்கிட்ட சொல்லுங்க.
Okay sir, okay sir. Satish
சரி, சதீஷ் கொலை வழக்கை பற்றி விசாரிக்க அவங்க மித்ரா, அவங்க ஃப்ரெண்டு பாலு எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தேனே, வந்திருக்காங்களா?
வந்துருக்காங்க சார், அது வெளியே உட்காந்துருக்காங்க. நாளைக்கு வருவாங்களாம்.
இல்லை.
அந்த பொண்ணு யாரு? மித்ரா. அவ ஃப்ரெண்டு அந்த பாலு, அவங்க எல்லாத்தையும் வர சொல்லியிருந்தேனே, வந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க சார், வெளியே இருக்காங்க.
ஒவ்வொருத்தரை வர சொல்லுங்க.
மித்ரா.
வணக்கம் சார்.
அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் தயங்காம சொல்றீங்களா? உங்களை எதுவும் வற்புறுத்தி கேட்கல.
எனக்கு சதீஷ் சின்ன வயசுலேருந்தே தெரியும். ச- சதீஷும் நானும் ஒரே கிளாஸ்மேட். நான் சதீஷை காதலிச்சேன். ஆனால் என் காதலை சொல்லும்போது அவன் மறுக்கலை. அதுக்கப்புறம் நான் அவனை கட்டாயப்படுத்தி தான் காதலிக்க வச்சேன்.
உங்க காதல் உங்க அப்பாவுக்கு எப்படி தெரியும்? அவங்க அவரோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
எங்களோட காதல் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்ச உடனே அவரை மிரட்டினாரு. அவனோட அடியாட்களை வச்சு அவனை அடித்து துன்புறுத்துனாங்க. என்னை காலேஜுக்கு போக விடலை. வீட்டில் ரெண்டு நாள் பூட்டி வச்சுருந்தாங்க.
சரி, ஓகே, நீங்க போகலாம். அடுத்து பாலு வர சொல்லுங்க.
பாலு, பாலு சீக்கிரம் வாங்கய்யா, ஏன் லேட்டு?
ஐயா வணக்கம் ஐயா.
என்ன கையெல்லாம் நடுங்குது?
ஐயா அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஐயா, ஒன்றும் இல்லை.
ஆண்ட ஜாதி ஒரு சின்ன ஒரு எங்கே இருங்க இப்படி கை நடுங்குத. சரி, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
ஐயா அந்த பையன் எங்க தலைவர் பொண்ணை லவ் பண்ணனு கேள்விப்பட்டு ஒரு அடி அடிச்சேன். கையை வச்சு தான் அடிச்சேன். மற்றபடி என்ன செஞ்சானு எனக்கு தெரியாது ஐயா. அந்த பையனை நான் ஒண்ணுமே செய்யல
ஐயா பொய் சொல்றேன், இவன். நல்லா கேளுங்க அவங்ககிட்ட.
ஐயா. நான் காலை வச்சு கூட அடிக்கல ஐயா, கையால மட்டும்தான் ஐயா அடிச்சேன். இந்த கையை மட்டும் தான் ஐயா அடிச்சிச்சு.
சரி, ஓகே, நீங்க போகலாம்.
ஐயா வணக்கம்
ஒண்ணு வேணும், ஐயாவை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தோம்.
ஐயா.
வாங்க டிஎஸ்பி சார், வாங்க. வணக்கம். முன்னாலே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், இப்பதான் வந்திருக்கீங்க. என்ன விஷயம் சொல்லுங்க சார். ஏதாவது காப்பி டீ ஏதாவது கொடுத்தாங்களா பசங்க? டேய் காப்பி எல்லாம் மோர் கொண்டு வாடா.
இல்லை இல்லை இல்லை, ஒன்று வேண்டாம், ஒன்று வேண்டாம், ஒன்று வேண்டாம், உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம்.
சரி சார், சொல்லுங்க. அப்புறம்
சார்
நம்ம சாதிக்கார பையில சொன்னானுங்க, நம்ம பேரை சொன்ன உடனே அவங்கள விட்டுட்டீங்களா நீ? ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு பெரிய இடம்னா இப்படி தான் நடந்துக்கணும். ஜிஎஸ்பியாக இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் அடங்கி தான் போகணும்.
சின்ன விஷயம், அது நம்ம பயல்வ அதுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு கேஸு எஃப்ஐஆருன்னுக்கிட்டு. சரி, அதை விடுங்க. இப்போ நான் எதுக்கு வந்தேன்னா வந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
ஆ ம்
சதீஷ் தெரியுமா உங்களுக்கு?
சதீஷா யார் அவன்?
சார், இந்த ரயிலில் அடிபட்டு இறந்து போனானே, அதை பற்றி விசாரிக்க வந்தேன்.
ஆ, சதீஷ்
அது முனியாண்டி கோவில்.
என்ன டிஎஸ்பி சார் என்னையவே சந்தேகப்படுறீங்களா?
சரி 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 சார், உங்களை போய் சந்தேகப்படுவானா? நம்ம பயல்வ ஏதாவது ஒரு சாதி மோட்டிவ்ல ஏதாவது பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சி தான் வந்தேன்.
சார் நான் ஒரு மிகப்பெரிய சாதி சங்க தலைவர், மீச பாத்தியல்ல. அது மட்டும் இல்லாம நான் ஒரு மத தலைவராகவும் என்னை ஆக்குறதா எல்லா அரசியல் தலைவரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒண்ணுமில்லாத பையன் அவன், அவன் யாருன்னே தெரியாது, அவனை பத்தி விசாரிக்க ஏன் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
தலைவரே கோவப்படாதீங்க தலைவரே, அந்த கேஸை பத்தி ஏதாவது தெரியலாமே அப்படிங்கிறக்காண்டி தான் வந்தேன்.
இதான் இதான் ராயல் கிட்ட கொடுக்காதான்னு சொன்னேன். கீச்சு பூச்சின்னு சத்தம் போடுவேன். சீரியஸா பேசும்போது கூட அவன் சின்சியரா பேச விட மாட்டான், காமெடி பண்ணுவான். அதாவது அந்த பயப்புள்ள இறந்தது நம்மளுக்கு ஒரு மனநிலையில வேதனை தான். என்ன செய்ய, நானும் பேப்பர்ல பார்த்தேன் தலைவர. அதாவது சார் அந்த பயப்புள்ள எதையோ குடிச்சிட்டு காதல் தோல்வியில ரயில்ல விழுந்து இறந்துட்டதா பேப்பர்ல பார்த்தேன். நம்மளுக்கு ஒரு விதத்துல அது கஷ்டம்தான், வேற ஒண்ணும் நம்மளுக்கு தெரியாது.
அந்த பையன் குடிக்கிறது உங்களுக்கு எப்படி தலைவரே தெரியும்?
சார் இது என்ன சார் பெரிய விஷயம்? அவன் அவன் லவ்வர் கிட்ட பேசலன்னு சொல்லி அவன் பேண்ட் பாக்கெட்ல அவன் ஒரு லெட்டர் எழுதி வச்சிருந்ததாகவும், அதுல நான் ரயில்ல என் லவ்வர் என்கிட்ட பேசல, அதனால நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், ரயில்ல ஒன்று தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொல்லி எழுதி ரெக்கார்ட் பண்ணி லெட்டரை பேண்ட் பாக்கெட்ல வச்சிருக்கேன் சார். இதுதான் சார் பேப்பர்ல பார்த்தேன், இதான் எனக்கு தெரியும்.
சரி சார், நான் இப்போ கிளம்புறேன்.
ரொம்ப நன்றி சார்.
ஐயா வணக்கம்.
வாங்கடா. சேச்சி கையால மசாஜ் செஞ்சு அங்கே கொஞ்ச நாள் இருந்துட வேண்டியதான். கேட்டா ஐயா கேரளாவுக்கு போயிருக்கேன்னு சொல்லி சமாளிச்சிரு. சரியா?
சரி மாமா, சரி மாமா.
ஒரு வாரம் நம்ம தலைமுறை ஆயிரும். பொம்பளை கைப்பற்றதை நம்ம உடம்பா இருக்கும். ஆமா, அது இங்குள்ள கைப்பட்ட ஆறாது. அவ்வளோ உறைஞ்ச வைக்க உடம்பு தண்ணி போறா. சேச்சி நல்லா குற்றால தண்ணியில குளிச்சு குளு குளுன்னு இருப்பான். அங்கத்தான் வரணும்.
அதான் உங்களை நான் ஸ்பெஷலாக பெர்மிஷன் வாங்கி உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? ரொம்ப கவனமாக இந்த விசாரணை நடக்கணும். யாரும் இதுலேருந்து தப்பிச்சிடக்கூடாது. சரிங்களா?
Okay sir. Sir, என்னோட விசாரணைப்படி அந்த பிகேஜி கட்சி தலைவர், அவங்க இந்த இளைஞர் அணி செயலாளர், இவங்க ரெண்டு பேரும் உட்பட ஒரு பெரிய ரவுடி கூட்டமே இந்த கொலையை பண்ணியிருக்காங்க சார்.
அதுக்கான எவிடன்ஸ்லாம் ரொம்ப கிளியராக இருக்குது சார். சதீஷும் மித்ராவும் லவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் அப்பாவுக்கு பிடிக்கல. அவர் வார்ன் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஒரு டைம் ஆளை வச்சு அடிச்சிருக்காரு. அப்புறம் ரவுடிக்க சதீஷை கோ கோயிலிருந்து அடிச்சு இழுத்துட்டு போகிறத ஊர் மக்கள்லாம் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது வந்து சிசிடிவி கேமராலையும் பதிவாயிருக்கு.
அதுக்கப்புறம் சதீஷோட பாடி ரயில்வே கேட்டில் கிடக்கிறத கலந்துச்சு. அதில் வந்து எந்த ஒரு ரயில்வே ஆக்சிடென்ட் நடந்ததுக்கான சாத்தியமே கிடையாது. கூர்மையான ஆயுதத்தை பயன்படுத்தி அவன் தலையை மட்டும் வெட்டி எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்லுது சார்.
சார், ரயிலில் அடிபட்டா தலை வேற உடல் வேற தனித்தனியாக கிடக்கணும். ஆனால் இங்கே ரெண்டுமே ஒரே இடத்துல தான் கிடக்கு. ஸோ கொலை எங்கேயோ நடந்து பாடியை தூக்கி கொண்டு இங்கே ஒன்று போட்டிருக்காங்க.
புரிஞ்சிக்க முடியுது. இந்த விவரங்களை எதுவுமே வந்து லீக் அவுட் பண்ணிடாங்க. கோர்ட்டு விசாரணை இப்போ தான் இதெல்லாம் வந்து நீங்கள் ரகசியமாக வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிற மாதிரி இருக்கணும்.
அப்புறம் சார், கோகுலுக்கு சதீஷுக்கு வந்து குடிக்கிற பழக்கமே கிடையாது. ஆனால் அவங்க அவனை கட்டாயப்படுத்தி வாயில் குடி சரக்கை ஊற்றி அந்த ரயில்வே ட்ராக்கில் போட்டிருக்காங்க. அது பக்கத்தில் வந்து சம்பவ இடத்துல சரக்கு பாட்டிலு, கிளாஸு, சிப்ஸு எல்லாமே கிடக்கிறதுக்கான இது இருந்துச்சு சார்.
ஓ, இதை வேற சொல்லிட்டு இருக்காங்களா? சொல்லுங்க மேம். சார் சொல்லுங்க சார்.
சார், நான் அந்த பிகேஜி கட்சி தலைவர் விசாரிக்க போகும்போது அவனோட கையில் இருக்கிற லெட்டர், அவன் கையில் வச்சிருந்த லெட்டரும் அவன் செல்போனில் பேசின இதையும் அவரே வாய்ப்பட சொல்கிறாரு சார்.
நீங்க என் மேல கைய வைக்கல, ஒரு பெரும் கூட்டத்து மேல சத்தம் வைக்க கைய வைக்கீங்க. நீங்க வந்து சாதாரணமான ஒரு பையனுக்காக யாருன்னே தெரியாத ஒரு சின்ன பையன், அவனுக்காக ஒரு சாதி சங்க தலைவர் மேலே சத்த நீ கைய வைக்கலையா? இதோட விளைவு தமிழ்நாடு வரைக்கும் பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். அங்கங்க பஸ் மறியல் நடக்கும், பஸ்ஸை கொளுத்துவான், ஏரியாவே வெடிக்கும். டிஎஸ்பி பாத்துக்காங்க.
ஐயா, இவனை விட்டா ரொம்ப பேசுவானுவன். உடனே தூக்கி ஜெயில போடுங்க.
டிஎஸ்பி என் பழைய நண்பா, நீ இன்னைக்கு டிஎஸ்பியா இருக்கா, நான் உன்கிட்ட கைதியா இருக்கேன். நீ என்ன கேட்க போறா? என்ன நினைச்சு உண்மையை சொல்லி நீ கேட்க போறா? என்ன நினைச்சு நீ நானே சொல்றேன்டா, என் வாயால சொல்றேன்டா, எல்லாருக்கும் தெரியட்டும். டேய், அந்த பயலை கொன்னது நான் தான்டா. எப்படி கொன்னு கேளு. படிக்க வந்த படிப்பு மட்டும் தானே பார்க்கணும். ஏன் ஜாதிக்கார பிள்ளைய லவ் பண்ணா சும்மா விட்டுருவோமா அப்படின்னு சொல்ல அவனை அடிச்சு துன்புறுத்தி அவன் கையினாலே ஒரு லெட்டரை எழுத வச்சு, இந்த சாவுக்கு என் சாவுக்கு காரணம் நான் தான், வேற யாரும் கிடையாது. என்னோட லவ்வர் என்கிட்ட பேசல, அதனால நானே ரயில்ல விழுந்து தற்கொலை பண்ணிக்க சொல்லி அவன் கையினாலே எழுத வச்சு, இல்ல நான் அடிச்சே கொன்னுருவேன்னு சொல்லி எழுத வச்சேன்டா. எழுதி அவனோட செல்போன்ல அதே மாதிரி எப்ப இப்ப என்ன எழுதுனியோ அதையே ரெக்கார்டு பண்ணி அப்படின்னு சொல்லி அதுல ரெக்கார்டு பண்ணி அவனை அடிச்சு நொறுக்கி அவனை மண்டை வெட்டி அவன் தலைய துண்டா கண்டு துண்டமா போட்டு அவனோட பேண்ட் பாக்கெட் பக்கத்துல சரக்கு இருக்கிற மாதிரியும் அவன் வாயிலும் சரக்கு ஊத்தி அவனை கண்ட தனியா தலை தனியா துண்டு துண்டா போட்டான்டா. இது இன்னைக்கு இல்ல, என்னைக்கும் என் சாதி பிள்ளை மேல எவன் ஆசை வச்சாலும் அது எந்த ஆணவ படகொடையா இருந்தாலும் நடந்தே தீரும். டேய், முந்த நாள் கூட டிஎஸ்பிடா எஸ்ஏ பொம்பளை, அவ அப்ப கூட எஸ்ஏ அப்படின்னு அவ பிள்ளைய லவ் பண்ணதுக்கு விட்டாளா? வேட்டுறவல்ல வெட்டுண்டா, வெட்டிய கொண்டுண்டா. எவனை கேட்டா நாலு பேர் சேர்ந்து பேட்டி கொடுப்பான், நானா நட்டு அதை முடிச்சு விடுவான். இன்னும் ஒரே மாசத்துல இதை மறந்துடுவான், அடுத்தவன் லவ் பண்ணுவான், அவனையும் விட்டு வேண்டாம். இந்த சாதியோட வன்மை என்னைக்கு ஓயாது. சாதிங்கிறது சாதாரண இல்லடா. அவன் மந்திரம் ஓதுனா தான் நீங்க எல்லாம் சாமியை கும்பிட வரிய, அந்த சாமியில இருந்தா நீங்க விபூதியை வாங்குறீங்க. அப்பேற்பட்ட ஆதி காலத்துல இருந்து சாதி உருவானதுடா. இதை என்னைக்கு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு பின்னால வர சத்தத்தை விட்டு கொடுக்காடா. வெட்டுவேன் வெட்டுவேன், இந்த அருவாளோட கூர்மை வாயிர வரைக்கும் வெட்டுவேன், வெட்டியே தீருவேன்டா. இத நீங்க என்னைய வாக்கு மூலமா கொடுத்தான் இவன் தான் ஐயோ அப்புறூரானா அப்படின்னு சொல்லி சர்ச்சுக்கிட்ட போய் சொன்னாலும் இந்த போலீஸ் டீம்லாம் என்ன சேர்ந்து அடிச்சு துன்புறுத்தி தான் என்கிட்ட இந்த வாக்கு மூலம் வாங்கினாங்கன்னு சொல்லுவையா. இது எல்லாருக்கும் தெரியும். அந்த சர்ச்சை நம்ம சொல்லுங்கடா, எத்தனை டிஎஸ்பி எத்தனை போலீஸ் வரியா வாங்கடா,
நான் இருக்கேன்.
தைரியம் பண்றா.
நாங்க எல்லாம் உள்ள இருந்து பார்த்துட்டு தான் ஐயா இருக்கோம்.
ஏய் சர்ச்சைங்கடா.
நீங்க பேசுனது எல்லாமே இப்ப வீடியோவா ரெக்கார்ட் ஆயிருக்கியா?
டேய் இவ்வளவு நாள் பழகிருக்கல, கேமரா வச்சிருக்கான்னு தெரியாம விட்டுருக்கீங்களா? சர்ச்சை எங்கடா இருக்காரு
உள்ள
ஐயா?
அரெஸ்ட் பண்ணுங்க
டேய் எந்த ரூம்ல இருந்து கேமரா வச்சு பாத்துட்டு இருக்காங்க நம்ம பேசுறதெல்லாம்
எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணுங்க ஐயா. நாளைக்கு இந்த வீடியோ வச்சு ஆதாரமா வச்சு தண்டனை கொடுத்துடலாம்.
தெரியும்.
அரசியல் சட்டம் மட்டும்தான் சட்டம் இருக்கு, எல்லாத்தையும் பார்த்துக்கோ. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாளைக்கு அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை இருக்கு.
தம்பி, ஒருவேளை சட்டத்திலிருந்து அவங்க தப்பிட்டா நான் அவனை சும்மா விட மாட்டேன் தம்பி, நான் அவங்களை சும்மா விட மாட்டேன் தம்பி.
ஆத்திரப்படாதீங்க, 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 ஆத்திரப்படாதீங்க.
நேரத்தில் தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்படுகின்றது.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று எழுதினான் வள்ளுவன். இந்த உலகில் பிறந்த அனைத்து உயிர்களும் சமம் என்றான் புத்தன். சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என எழுதினார் புரட்சியாளர் அம்பேத்கர். சட்டம் அனைத்து சக மனிதனுக்கும் பாதுகாப்பானது, சமமானது. இதைத்தான் நபிகள் நாயகம் சொல்கிறார், அல்லாஹ் முன் அனைவரும் சமம் என. பொருளாதாரத்தின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகள் உலகின் மூலை முடுக்கள் எல்லாம் பரவி கிடக்கிறது என்பது உண்மை. அதனால் சாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. சக மனிதன் துன்புறுத்தப்படுவதை, ஆதிக்கம் செலுத்துவதை பார்த்து எவன் ஒருவன் கோபம் கொள்கிறானோ அவனே என் தோழன் என்கிறார் சேகுவாரா. அதன் அடிப்படையில் தான் இந்த வழக்கினை தாமாக முன்வந்து இந்த நீதிமன்றம் நடத்துகிறது. இதுபோல் எல்லா வழக்குகளையும் நீதிமன்றம் ஏற்று நடத்துமா என்றால் இல்லை. அப்போ ஏன் இந்த வழக்கை நீதிமன்றம் ஏற்று நடத்த வேண்டும்? ஏனென்றால் இது நாம் நினைப்பது போல் சாதாரணமாக எதேச்சையாக நடந்த கொலை அல்ல. இது ஒரு ஆணவ கொலை. இந்த கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் சதீஷை காதலித்த அவரது காதலிக்கும் இரத்த உறவோ நெருங்கிய சொந்தமோ கிடையாது. ஆனால் சாதி என்ற ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு நாட்டில் இவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான